ஜீவாமிர்தம் வந்தது, பிறகு ஞான அமிர்தம், பிறகு குறள் அமிர்தம். இந்த அருளாளர்கள் ஆயிரம் என்ற நூல் அருள் அமிர்தம். உங்கள் எல்லோருடைய இல்லங்களிலும் இருக்க வேண்டிய நூல் இது. உயிர்குலம் உய்ய வேண்டி வந்த நூல். இந்த புத்தகத்தோடு நாம் உரையாடும் பொழுது அந்த அருளாளர்களோடு நாம் உரையாடுகிறோம். அவர்கள் நம்மோடு இருக்கின்றார்கள். இதை அனைவரும் படித்து மற்றவர்களையும் படிக்க வைக்க தூண்டுங்கள்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723.
என் இனிய ஜீவ அமிர்தம் வாசக பெருமக்களுக்கு சிரம்தாழ்ந்த வணக்கங்கள். இவ்வுலகியலில் உள்ளதை உணர்ந்து தன்னை அறிந்து உண்மையை உரைக்கும் நல்லோர்களை காண்பதே அரிது. எல்லோரும் நல்வாழ்வு வாழ்வதற்காக பேரறிவால் பெறப்பட்ட உண்மையை உரக்க உரைத்தாலும் அதற்குரிய மதிப்பையும் அங்கீகாரத்தையும் இங்கு எவரும் கொடுப்பதில்லை. அந்த அளவிற்கு சுற்றமானது பொருளாசையில் கண்ணிழந்து நர்த்தனமாடிக் கொண்டிருக்கிறது. அருளாசையை மறந்து பொருளாசையில் அலையும் மானிடர்கள் மூடத்தனமான புறபக்தியில் எதையோ எதிர்பார்த்து கொண்டு தன்னை உணராமல் பக்தி செலுத்தி வேண்டாத ஆசைகளுக்காக வேண்டிக் கொண்டிருப்பதிலே குறியாக வாழ்ந்து வருகின்றனர். வண்டல் நிறைந்த தண்ணீரினை வடிகட்டி தெளிந்த நீரினை பருகுவதைப் போன்று அன்றே நம்முடைய siddhargal மக்கள் நல்வாழ்வு வாழ்வதற்காக மொழி, கல்வி, மருத்துவம், கலாச்சாரம், பண்பாடு என எல்லாவற்றையும் விதைத்து சென்றுள்ளனர். அதனை நாம் பின்பற்றி வாழ்ந்தாலே போதும், அதுவே நம்முடைய நல்வாழ்விற்கு உற்ற துணையாக இருக்கும். இதை உணராமல் இந்த உலகியல் என்னும் வண்டல் நீருடன் சேர்ந்து கலங்கி மும்மலச் சேற்றினை எடுத்து பூசிக்கொண்டு பிறப்பின் ரகசியம் அறியாமல் வாழ்ந்து செல்வதையே வாடிக்கையாக கொண்டிருக்கிறார்கள். துன்பம், துயரம், வறுமை, ஏழ்மை, இழப்பு, சோகம், துக்கம், தோல்வி என எதையாவது ஒன்றை நினைத்து வருந்தி கொண்டு வாழ்வதே மனித வாழ்வாக இருக்கின்றது. அதாவது உண்மை யாதெனில் இந்த வாழ்வை இன்னும் புரிந்து கொள்ளவில்லை என்பதுதான் உண்மை. இங்கு நம்மை சார்ந்து வந்துள்ள ஒவ்வொரு மனிதரும் நம்முடைய வினையின் வகையறாக்கள் என்பதை உணராததுதான் அத்தனைக்கும் காரணம். அப்படி நாம் உண்மையை உணர்ந்துவிட்டால் இங்குள்ள எதையும் எதிர்பாராமல் எல்லாம் சமமாக எடுத்துக்கொள்ளும் பக்குவத்தை அடைந்து விடுவோம். நம்முடைய வாழ்வும் எதையும் எதிர்பாராமல் ஆனந்தமயமாகவே இருக்கும். இங்கு வாழும்போது போலி கௌரவம், பொய் பகட்டுடன் ஆணவமாக பகை கொண்டு வாழ்ந்து எதற்கும் தீர்வு காணாமல் செயல் கருமத்தை முடிக்காமல் சென்றதால் வந்த வினைதான் இந்த பிறவி. முற்பிறவியில் துணை நின்றவர்கள், எதிரியாக நின்றவர்கள்தான் நம்முடைய இந்த பிறவியின் தாய், தந்தை, சகோதரன், சகோதரி, இன்னும் மற்ற உறவு, நட்பு என சுற்றமாக வந்து சேர்ந்துள்ளது. ஆக நம் பிறப்பின் வினையை அறிந்து நாம் செயல்பட்டால் இங்கு யாருக்கும் எந்த தீங்கு செய்யாமல் நம் வாழ்வை சிறப்பாக வாழலாம். இங்கு காணும் எந்த இன்ப துன்பத்தையும் பெரிதென எடுத்துக்கொள்ள மாட்டோம். எந்த வேண்டுதல்களும் நமக்கு தேவைப்படாது. நம்மை நாமே ஆளலாம். இன்று எல்லாவற்றிலும் பயத்தை உருவாக்கியே நம்மை அடிமைப்படுத்தி வருகிறார்கள். நாமும் மூட நம்பிக்கையில் பயணப்பட்டு வாழ்கின்றோம். அன்று முன்னோர் எவரும் எதையும் நம்பி பயணிக்கவில்லை. இன்று நம்பிக்கையில் பயணித்து ஓர் சோதிடரை பார்க்கச் சென்றால் பயமுறுத்தி பரிகார பஜனையில் ஏமாற்றி விடுகிறார். உடல்நிலை சரியில்லை என்று மருத்துவரிடம் சென்றால் அவர் இல்லாததை இருப்பதாக சொல்லி பயமுறுத்தியே பணம் சம்பாதிக்கிறார். தன்னம்பிக்கையை இழந்துவிட்டு நம்முடைய மரபை மறந்து எவரோ உருவாக்கி வைத்த சடங்கு, சம்பிரதாயம், பரிகாரம், சாதி, சமயம், மருத்துவம், கல்வி என்பதை நம்பி நம்முடைய வீரமான மெய்வாழ்வையே இழந்து இன்று நமக்குள்ளே போட்டி பொறாமைகள் மட்டும் வைத்துக்கொண்டு ஆரோக்கியமற்ற வாழ்வை வாழ்ந்து வருகின்றோம் என்பது நமக்கு மானக்கேடு. இங்கிருக்கும் எல்லா கடவுளையும் படைத்தது நம் முன்னோர்கள்தான். அத்தனை கடவுள் உருவங்களும் மனித பிறவியை கடக்கும் தத்துவத்தினை உணர்த்தவே நம் முன்னோர்கள் சிலையாக வடித்து வைத்தனர் என்பதை பலமுறை உங்களுக்கு சொல்லியாயிற்று. அத்தகு அறிவாளிகளான நம் முன்னோர்களை மறந்துவிட்டு அந்த தத்துவங்கள் சொன்னவர்களை தாழ்த்தி வைத்துவிட்டு நம்மிடம் பேதம் கற்பித்து மூட நம்பிக்கைகள் விதைத்தவனை தலைமேல் ஏற்றிக் கொண்டதாலே இன்று நாம் நம்முடைய உரிமைகள் அனைத்தையும் இழந்து நிற்கின்றோம். பணம் இருக்குமிடத்தில் சாதி சமயம் பாராது கலந்து விடுவோர் சாஸ்திரப்படி வாழ்வதாக சொல்லி ஏமாற்றுகிறார்கள். ஆக சாஸ்திரத்தை எரித்துவிட்டு கோவில்களை கொள்ளையடிக்கும் கூடாரமாகத்தான் மாற்றி வைத்துள்ளனர் என்பது மனசாட்சி உள்ள அத்தனை பேருக்கும் தெரியும். மதம் பிடித்தவர்களுக்கு மனசாட்சியே இருக்காது. எதையும் உணராமல் இன்னும் சில முட்டாள்கள் எல்லாம் படைத்த கடவுளுக்கே நிலத்தை தானம் கொடுக்கிறார்கள். அதே தங்களின் இல்லத்தில் பணிபுரியும் ஓர் ஏழைக்கு ஒரு ரூபாய் கூட கொடுப்பதற்கு மனம் இல்லாது இருக்கிறார்கள். கோவில்களுக்கு மட்டும் நிலத்தை பொருளை எழுதி வைத்து பெரிய தர்ம காரியம் செய்துவிட்டதாக எண்ணி கருமியாக வாழ்ந்தே செல்கிறார்கள். கடவுள் இந்த சிலையில் இல்லை என்று தெரிந்தே பூசை செய்பவன் எத்தனை பெரிய திருடனாக இருக்க வேண்டும் என்பதை யாரும் உணர்வதில்லை. அதாவது தனி மனித அகங்காரத்தின் ஒரு வகையான வெளிப்பாடுதான் மூட நம்பிக்கை, பக்தி, சடங்கு, சம்பிரதாயங்கள், சாதி, மதங்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இயற்கை விதிகளுக்கு முரணாக செயல்படும் தன்மையுடைய இவற்றை புரிந்து கொண்டால் நம் வாழ்க்கையை நாம் இயல்பாக வாழலாம். நம்மை யாராலும் ஏமாற்ற முடியாது. அக்காலத்தில் வாழ்ந்த நம் முன்னோர்கள் தமிழர்கள் யாரிடமும் பேதம் காணாமல் அன்பும் கருணையும் கொண்ட நல்லோர்களாக வாழ்ந்து வந்தனர். பிறப்பால் எவரையும் இங்கு உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்று பேதம் பார்த்ததில்லை. இயற்கையின் விதியோடு இணைந்து வாழ்ந்தனர். அதனால் முப்போகம் விளைந்தது, செழிப்பாக இருந்தது, எல்லா வளமும் ஆரோக்கியமும் இங்கு இருந்தது. இங்கு கடவுளை ஓர் பிச்சைக்காரனாக, கண்ணில்லாத குருடனாக, பிள்ளைக்கறி கேட்கும் கொடூரனாக, நோயாளியாக, விறகு வெட்டியாக சொல்லி ஏதோ ஒரு பொய் புராணத்தை எழுதி அவர்களை அருளாளர்கள் என்று உரைத்து நமக்குள் மூட பக்தியை திணித்த பாவிகளின் சூழ்ச்சியை உணராமல் நம்முடைய ஒத்த உறவுகளிடம் பேதம் கண்டதாலே எல்லா வளத்தையும் இழந்து பிழைக்க வந்தவனை நம்பி மூடர்களாக நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். ஆக சிறிதாவது சிந்தியுங்கள். நம்முடைய கண்ணை பிடுங்கிக் கொண்டு நம்மால் பக்தி செலுத்த முடியுமா? நாம் பெற்ற பிள்ளையை இறைச்சியாக்கி கடவுளுக்கு படைக்க முடியுமா? கோவிலுக்குள் பூசை செய்பவன் இதனை செய்வானா? ஆக நம்மை முட்டாளாக்கி நம் வாழ்க்கையை திசை திருப்பி மாற்றியவர்களை வீரத்துடன் எதிர்க்க வேண்டியதை விட்டுவிட்டு சாதி மதம் என்ற பேதம் பார்த்து கொண்டு தமிழன் என்ற மரபையும் உணர்வையும் இழந்து மறந்து வாழக்கூடாது. ஆண்ட பரம்பரைகள் என்று சொல்லிக்கொண்டு வெறிகொண்டு குடிநீர் தொட்டியில் கழிவுகளை கரைக்கும் முட்டாள்களாக வாழ்வதல்ல வாழ்க்கை, அது மிருக வாழ்க்கை. இப்படி நாம் ஒற்றுமையின்றி இருப்பதால் நம் நாட்டில் திட்டமிட்டு லட்சக்கணக்கில் வடக்கிலிருந்து இறங்கி வருகிறார்கள். இன்று நம் மக்களை கொலை செய்யவும் துணிந்து விட்டார்கள். இன்னும் சிறிது நாட்களில் தேர்தலில் கூட நின்று நம்மை ஆண்டு விடுவார்கள் போலும். எந்த கட்டுப்பாடுகளும் இங்கில்லை. நமக்கும் சிந்திக்கும் திறன் இல்லை. அத்தனை சுயநல வியாதிகளாக பணத்தை வைத்துக் கொண்டால் போதும், மதத்தை பிடித்து கொண்டால் போதும் என்று மதம் பிடித்து அலைந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம்.
ஆக நாம் முதலில் மதவெறி பிடித்து அலையாமல் நம்மிடம் பற்றியுள்ள திணிக்கப்பட்டுள்ள மூட பழக்க வழக்கத்தை தூக்கி எறிய வேண்டும். அப்போதுதான் நாம் நல்ல வாழ்வை வாழ வேண்டும். நல்லோர் பலர் நம்மை தவறாக நினைத்து விடுவார்களோ என்று கருதியே உண்மையை சொல்ல மறுக்கின்றனர், மறைக்கின்றனர். உண்மை என்னவெனில், இந்த அண்டம் நம் எண்ணத்தினை, நம் மனதின் நிலையை அறிந்தே வினைக்கொப்ப நமக்கு பிறவியை தந்துள்ளது. ஆக இங்கு யாரையாவது போட்டியாக கருதிக்கொண்டு, பகையாக்கிக் கொண்டு, ஏமாற்றிக்கொண்டு நம் வினையுடன் வாழ்ந்தால் அதுவே நமக்கு பிறவிப்பிணிக்கு வழிவகுத்துவிடும். மேலும் இங்கு நமக்கு ஏற்பட்டுள்ள துன்பங்களை பொறுத்து கொண்டு இன்பங்களை கடந்து எதையும் எதிர்பாராமல், எந்த வினையையும் உண்டாக்காமல், எந்த பேதமும் காணாமல் எல்லோருக்கும் நன்மையான செயல்களை செய்ய வேண்டும். எந்த பாவமும் வேண்டாம், எந்த புண்ணியமும் வேண்டாம் என்ற நிலையில் நற்றொண்டுகள் செய்து உண்மையாக வாழ்வில் பயணித்தால் சீவனால் சிவனை அறுவடை செய்யலாம். அப்படி வாழும்போது இந்த பேரண்டத்தோடு நம்முடைய உடலான பிண்டமானது இயல்பில் கூடும். சிவமும் சக்தியுமாய் நம்முடைய சீவன் செயல்படும். நாம் இங்கு முக்தி பெறவே நம்முடைய சீவன் விதைக்கப்பட்டுள்ளது என்பதை சிறப்பாக உணர்வோம். இறை எனும் பேருணர்வை தன்னுள் உணர்ந்துவிட்டால் இங்கு மாயையான பட்டம், பதவி, சொத்து, புகழ் என்று எதையும் கேட்டுக்கொண்டிருக்க மாட்டோம். வினையால் வந்த பிறவிக்கு வினைக்கொப்ப வேண்டினாலும் வேண்டாவிட்டாலும் நடப்பது இங்கு நடந்தே தீரும். ஆக அப்படியே நம்முடைய சுற்றத்திற்கும் உலகிற்கும் பிரார்த்தியுங்கள். இந்த உலகம் ஞான மார்க்கத்தை தழுவட்டும். வாழ்வோம், பிறரை வாழ்விப்போம்.
ஜீவாமிர்தம் வந்தது, பிறகு ஞான அமிர்தம், பிறகு குறள் அமிர்தம். இந்த அருளாளர்கள் ஆயிரம் என்ற நூல் அருள் அமிர்தம். உங்கள் எல்லோருடைய இல்லங்களிலும் இருக்க வேண்டிய நூல் இது. உயிர்குலம் உய்ய வேண்டி வந்த நூல். இந்த புத்தகத்தோடு நாம் உரையாடும் பொழுது அந்த அருளாளர்களோடு நாம் உரையாடுகிறோம். அவர்கள் நம்மோடு இருக்கின்றார்கள். இதை அனைவரும் படித்து மற்றவர்களையும் படிக்க வைக்க தூண்டுங்கள்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723.